வேற ஏதாவது ஐ மீன் நான் மேரேஜ் கூட பண்ணிக்க சான்சஸ் இருக்கிற மாதிரி எனக்கெல்லாம் தோணுது.
இல்ல சிஸ்டர், இது இவங்க சொல்ற மாதிரி இல்ல
அதெல்லாம் பார்க்க. அப்புறம் இந்த கமல்ஹாசன் வந்து மாயா பேசும்போதெல்லாம் அவர் ஃபேஸ்ல ஒரு ஸ்மைல் லைட்டா அப்படி எக்ஸ்பிரஷன்லாம் பார்க்கும்போது ரொம்ப அட்ராக்டிவா மாயாவை ரொம்ப பிடிக்கும் போல அவருக்கு, அந்த மாதிரி நல்லாவே தெரியுது. I think வெளியில வந்தா என்ன நெக்ஸ்ட் அவருக்கு அவரோட ரியாக்ஷன்லாம் பார்க்கணும். எப்படி நெக்ஸ்ட் மூவில வேற ஏதாவது ஐ மீன் நான் மேரேஜ் கூட பண்ணிக்க சான்சஸ் இருக்கிற மாதிரி எனக்கெல்லாம் தோணுது.
இல்ல சிஸ்டர், இது இவங்க சொல்ற மாதிரி இல்ல.
அதெல்லாம் பார்க்க.
அனைவருக்கும் வணக்கம். அர்ச்சனாவுடைய செம்புகள்னு சொல்லி நிறைய பேர் சுற்றிட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்க பார்த்தீங்கன்னா ட்விட்டரில் இன்னைக்கு ஒரு ஸ்பேஸ் போட்டு கமல் சாரை எவ்வளோ கேவலப்படுத்த முடியுமோ, எவ்வளோ அசிங்கப்படுத்த முடியுமோ, எவ்வளோ தூரம் ஒரு அநாகரிகமாக அவரை வந்து சொல்ல முடியுமோ அந்த அளவுக்கு வந்து சொல்கிறாங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு லேடி என்ன சொல்லுதுன்னா, கமல் சார் வந்து மாயாவை கல்யாணமே பண்ணிக்குவார் போல இருக்குது, அதனால தான் பார்த்தீங்கன்னா மாயாவுக்கு இந்த அளவுக்கு அவர் வந்து முட்டு கொடுக்குறாரு. கமல் சார் வந்து மாயா பார்த்து இப்படி சிரிக்கிறாரு, அப்படி சிரிக்கிறாரு, அவர் வந்து மாயாவில் வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ இம்ப்ரெஸ் ஆகிட்டாரு அப்படி இப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ரொம்பவே அநாகரிகமாக வந்து பேசுகிறாங்க. கமல் சாரை மாயாவும் இணைச்சி வச்சு இதெல்லாம் வந்து எங்கே போய் முடிய போகுதுன்னு தெரில. இப்படியெல்லாம் பேசலாமா? உனக்கு வந்து அர்ச்சனாவை பிடிச்சிருக்கு அப்படின்னா நீ பேசலாம். இந்த மாதிரி கமல் சார் திட்டலாம், அவர் பையாஸ்டாக இருக்கார், அவர் வந்து செம்பு தூக்குறாரு, மாயாவுக்கு செம்பு தூக்குறாரு, அப்படி இன்னும் எது வேணால் சொல்லலாம். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஓவராக போய் மாயாவுக்கும் கமல் சாருக்கும் கல்யாணம்லாம் நடக்க போகுது, அதனால தான் அவர் அப்படிலாம் பேசுகிறாரு, ஐ மீனிங்னு சொல்லி இவங்க பேசுகிறத நீங்களே கேளுங்க மக்களே. இதுக்கு மேலே நீங்களாச்சு அர்ச்சனா ஃபேன்ஸு இங்கே இவங்க வந்து எந்த அளவுக்கு இருக்காங்கன்னு பாருங்கள். பாருங்கள். நன்றி, வணக்கம்.